Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பர்ச்சேசிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் வாங்க போகிறோம். அது வாங்குறக்காய் தான் இந்த ஹோம் ப்ரோன்ற கடைக்கு வந்து வந்திருக்கோம். இது ஹோம் அப்ளைன்சஸ் கடை. ஃபுல்லாக வீட்டுக்கு தேவையான ஹால்லேருந்து மேட்டிலேருந்து கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் என்னென்ன தேவையான பொருட்களோ அத்தனையுமே இதை ஒரே கடையிலே வந்து வாங்கிட்டு போயிடலாம். போன தடவை பார்த்திங்கன்னா டூ ஹோம்ன்ற கடைக்கு வந்து போயிருந்தோம். இந்த இந்த ஹோம் அப்ளைன்ஸ் கடைக்கு நாங்கள் வரல, இப்போ தான் வர்றோம். டூ ஹோமும் இதே மாதிரி தான் எல்லா விதமான பொருட்களும் வீட்டுக்கு சம்மந்தமான பொருட்கள் அத்தனையுமே அங்கேயும் கிடைக்கும். நாங்கள் பெட்டு வாங்கினோம். ஸோ அந்த ஷாப்பிங் வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த பொருள் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி கடையை முதல்ல சுற்றி பார்த்துக்கிடுவோம் அப்படின்ட்டு உள்ளே நுழைஞ்சப்ப இந்த சைட் பார்த்திங்கன்னா கிளாக்கு, மைக்ரோவேவு, அப்புறம் மாடல் மாடலாக அடுப்பு வந்து வச்சுருந்தாங்க. செட்டாக வந்து இதை வாங்கி பொருத்திக்கலாம் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம். இந்த சைடு சோஃபா செட் போட்டிருந்தாங்க. kitchen சிங்க்கு அப்படியே வாங்கி பொருத்துகிற மாதிரி போட்டிருந்தாங்க. அழகழகாக வாட்சு, கிளாக் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஷோகேஸில் வைப்போம் இல்லையா, அந்த திங்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா பெட்டு போட்டிருந்தாங்க. இந்த செக்ஷன் வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து இந்த சைடு போய் பார்த்தீங்கன்னா fan, table fan, ceiling fan எல்லாமே வச்சுருந்தாங்க. இதையும் அப்படியே பார்த்துட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த சைடு போனோன்னா சைக்கிள் சைடு ஃபுல்லாக சைக்கிள் வச்சுருந்தாங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கான பொருட்கள் எல்லாமே உள்ளே வச்சுருந்தாங்க. ஃபேன் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஃபேன்லேருந்து பெருசு வரைக்கும் டவர் ஃபேன்லேருந்து எல்லாமே அழகழகாக வச்சுருந்தாங்க. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஹீட்டர், பாத்ரூமுக்கு தேவையான ஃபிட்டிங்ஸ், டைல்ஸு, பைப்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. மொத்தமாக பாத்ரூமுக்கு பாத்ரூம் ஃபிட்டிங் பண்ணணுன்னா என்னென்ன தேவையோ அது அத்தனையுமே இந்த சைடு ஃபுல்லாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா மாடல் மாடல் பாத்ரூம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கண்ணாடியெலாம் பொருத்தி இதை அப்படியே வாங்கி ஃபிட் பண்ணி வைக்கணும் அப்படின்னாங்க. இந்த ஹோட்டல்ஸ்லலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. இதை அப்படியே வாங்கி ஃபிட் பண்ணி வைக்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. ரொம்பவும் அழகாக இருந்துச்சு.
இது வந்து பாத் டப்பு. இங்கிட்டு ஃபுல்லாக பாத் டப் வச்சுருக்காங்க. அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டே வந்துக்கிட்டு இருந்தோம். இன்னும் நம்ம தேடி வந்த பொருள் வந்து வாங்கக்கூடிய பொருள் வந்து இன்னுமே கிடைக்கல. சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நிறைய மிரர் வந்து வச்சுருந்தாங்க. சிங்க்கு மிரர்லாம் மாடலுக்கு வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செல்ஃபு, பாத்ரூமில் ஃபிட் பண்ணுற செல்ஃப் எல்லாம் வச்சுருந்தாங்க. பக்கெட்டு, மாப்பு, விதவிதமான மாப்பு, இந்த ஷவர்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பாத்ரூமில் ஃபிட் பண்ணுவோம் இல்லையா ஸ்டாண்டு, அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லைட்டு, எல்இடி லைட்ஸு, லேம்ப்பு, பெரிய பெரிய பங்களாவில் இந்த மாதிரிலாம் ஹோட்டல்ஸ்லலாம் நடுவில் தொங்க விட்டுருப்பாங்க இல்லையா, நல்லா கலர் கலராக லைட்டு, அழகாக சோ லைட்டு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா விதமான லைட்ஸும் இருந்துச்சு. அப்படியே பளிச்சுன்னு அழகாக இருந்துச்சு. சுற்றி சுற்றி பார்த்தோம். இன்னும் வாங்க வேண்டிய பொருள் படலையேன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருந்தோம். பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து கண்டுபிடிச்சாச்சு.
ம்.
வாங்க வேண்டிய நம்ம வாங்கக்கூடிய பொருள் வந்து அங்கே தான் இருக்குது. வாங்க போய் வாங்கலாம். பாருங்கள், இதுதான் வந்து நான் வாங்க வந்த பொருள். அடுப்பு தான் வந்து நான் வாங்க வந்திருக்கேன்.
ஆ. ஆமா.
முதல்ல வச்சுருந்த அடுப்பு என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் போய் பாருங்கள், அந்த அடுப்போட கண்டிஷன் என்ன அப்படின்றது தெரியும்.
அந்த மாதிரி தான்.
ஸோ அதனால் வந்து நம்ம பழைய எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து ஊருக்கு போகிறனால வந்து கொடுத்துட்டு போனாங்க அந்த அடுப்பை.
This one?
தாய்லாந்தில் இந்த அந்த ஊரில் இந்த ஊரில் இருக்கிற பர்னர் மாதிரி கொடுத்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு.
This one? This.
அது வந்து நல்லாவும் இல்லை.
ต้องเปิดสั่งอย่างเดียว
ஸோ நம்ம ஊர் பர்னர் மாதிரி ஊரில் இருக்க பர்னர் மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்த்தா அந்த பர்னர் வந்து கிடைக்கல. ஸோ அதை ஒத்து ஒரு பர்னர் வந்து கிடச்சிச்சு. இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு தாய்பாத்.
ஏன் இது விற்பனை இல்லையா?
நம்ம ஊருக்கு பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
เปิดสั่งค่ะเพราะว่าอันนี้ก็ไม่มี
என்னவா? என்ன சொல்றா?
இந்த அடுப்பு தான் காட்டினாங்க. இந்த அடுப்பு தான் நம்ம ஊர் பர்னரோட ஒத்து போச்சு. நிறைய அடுப்பு மாடல் வந்து காட்டினாங்க.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லாவும் இருந்துச்சு, நல்லா கனமாக இருந்துச்சு. சட்டி வச்சு ஆக்குறதுக்கும் ரொம்ப மித்ததெல்லாம் பார்த்திங்கன்னா அகலமாக இருந்துச்சு. இந்த அடுப்பு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பர்னர் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக செலவாகும், ரொம்ப வந்து ஹீட் ஆகாது. ஃப்யூச்சர்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து அந்த அடுப்பே வந்து செலக்ட் பண்ணியாச்சு, வாங்கியாச்சு. ஸோ வாங்கிட்டு ட்ராலியில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு பில் போட போகிறோம்.
உட்காந்து ஃபோட்டோ எடுக்கவா? எல்லாம் அழகா தான் இருக்கு. ஆனா என்ன பாடுறாங்கன்னு தான் புரியல.
வேறு ஒன்றும் இல்லை சார், அவ்வளோதான்.
பாடுறதெல்லாம் அழகா தான் இருக்கு. ஆனா என்ன பாடுறாங்கன்னு தான் புரியல.
இந்த ஊர் பாஷையில் வந்து நம்ம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கிறதுக்குள்ளே சுத்தமாக முடியல.
உட்காந்து பாரு, போ உட்காரு.
அவங்க பாஷை நம்மளுக்கு புரியலை, நம்ம பாஷை அவங்களுக்கு புரியலை. ஸோ ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்லேட் போட்டு தான் சொன்னாங்க. இந்த மாதிரி எந்த அடுப்பு வேணும், என்ன ஃபியூச்சர்ஸ் வேணும் எல்லாமே வந்து டிரான்ஸ்லேட் மூலமாக ஃபோனில் போட்டு தான் சொல்லி புரிய வச்சாங்க. கடைசியாக ஃபைனலாக பார்த்திங்கன்னா எல்லா பில்லாம் செட்டில் பண்ணிவிட்டு காருக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ வந்து வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறோம்.
அவ்வளோதானா? ட்ராலி எங்கேயே வச்சிடலாமா?
வீடியோ வந்து அப்படியே கட் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த அடுப்பை வந்து ஃபிட் பண்ணி காட்டுறேன், அதையும் வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பழைய அடுப்போட கண்டிஷன். பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குன்ட்டு. இதுலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போன தடவை பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு வச்சு தான் ஃபுல்லாக வந்து சமைச்சேன். கொஞ்சமாக ஒரு சைடு மட்டும் லைட்டாக உடஞ்சிருச்சு. ஸோ வந்து ச சமைக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த தடவை பார்த்திங்கன்னா ரொம்பவும் உடஞ்சிருச்சு. அதுலேருந்து கேஸ் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உடனே வந்து வாங்கிடணும், உயிருக்கு வந்து ஆபத்து அப்படின்றனால மாற்றியாச்சு. அந்த பர்னர்லேயும் சுத்தமாக வந்து எரியவே மாட்டேன்ருச்சு. எல்லாம் போய் அடைச்சிட்டனால எரியலை. அதை எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், ஃபைனலாக இந்த அடுப்பை வந்து செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது பின்னாடி டியூப் வந்து நம்ம ஊரில் மாட்டுற மாதிரி ஈஸியாக மாட்ட முடியல. நட்டு போல்ட்டெல்லாம் போட்டு பின்னாடி வந்து மாட்டியிருந்தாங்க. ஸோ அதை தொடவே வந்து பயமாக இருந்துச்சு. இங்கே காம்பவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. அவங்க வந்து இதை மாட்டி கொடுத்தாங்க. இதில் எவ்வளவோ ஃபியூச்சர்ஸ் வந்து சொன்னாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு புரிஞ்சிச்சு, ஒன்று ரெண்டு புரியலை. நானும் சரி லைட்டரை வச்சு பொருத்தி பொருத்தி பார்த்தேன். பார்த்தா டக்குன்னு திருப்பினோன்னையும் எரிஞ்சிச்சு. இந்த பர்னர் வந்து நம்ம ஊர் பர்னர் ஒத்து தான் இருக்குது. நல்லா இருந்துச்சு. அந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இனிமேல் லைட்டரை வந்து தேட அவசியமே இல்லை.
நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி திருப்பினோடனேயும் பார்த்தீங்கன்னா மெதுவாக திருப்ப சொன்னாங்க. டக்குன்னு இப்படி திருப்பினோடனேயுமே ஆன் ஆகிடுது. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ லைட்டரை தொலைச்சிட்டு தேட வேண்டிய அவசியம் இல்லை, ஓயாமல் லைட்டரை தேட வேண்டியதாக இருக்குது. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை பற்றி சொன்னாங்க, ஆனால் அவங்க பாஷையில் சொன்னனால எனக்கு புரியல. நானே திருப்பிட்டு லைட்டரை வச்சு பொருத்த பார்த்தேன். பார்த்தா அது டக்குன்னு திருப்பினோடனே ஆன் ஆயிருச்சு. ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு. சிம்மில் நம்ம ஊரில் மாதிரி தான், சிம்மில் வச்சா சிம்மில் எரியுது, ஃபுல்லாக வச்சா எரியுது. நல்லாவும் இருக்குது. இந்த அடுப்பு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் தாய்லாந்து போன நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.